சக்தி நீ உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நம்ம சக்தி வந்து கேட்குறாங்க, அத்தை எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுறேன், என்ன பிரச்சனை என்ன நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சக்தி சொல்கிறாங்க. உடனே இடையில பூஜா வந்து இடையில வந்து ரெண்டு நாளில் நீ என்ன பண்ண போகிற, நீ அவங்க அத்தை சொன்னதையே மீறி போய் நீ வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கும், இப்படி தான் இதுக்கு முன்னாடியும் ஒரு நாள் வந்து இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ண, இப்போ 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 தான் பிரச்சனை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பூஜா வந்து. உடனே ரெங்க ரங்கநாயகி வந்து உடனே நீ வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை அத்தை என்னத்தை என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி சக்தி கேட்காங்க. நீ செஞ்ச செயலுக்கு வந்து உன்னைய வந்து கழுத்தை பிடிச்சி தான் வெளியே தள்ளணும், நீ என் மகன் கட்டியிருக்கானே தாலி, அதனால தான் உன்னை வந்து இப்போ கௌரவமாக வெளியே அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ரங்கநாயகியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ரங்கநாயகி இரு, அவள் தான் ரெண்டு நாள் டைம் கேட்கால, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரங்கநாயகி ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. ஏங்க இவளால் வந்து நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து கெட்ட பேர் தாங்க, இவ வந்து எல்லாரும் முன்னாடி நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டா அப்படிங்கிற மாதிரி ரங்கநாயகி சொல்கிறாங்க. வெற்றி உங்கள் பொண்டாட்டி வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல, அவ இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரங்கநாயகி சொன்ன உடனே வெற்றி வந்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே வெற்றி நீ என்னை வெளியே போக சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சக்தி கேட்குறாங்க. ஏய் நீ என்ன வெற்றிகிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரங்கநாயகி சொல்கிறாங்க. அத்தை என்னை வந்து என் ஹஸ்பண்ட்டை பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வெற்றி நீ சொல்லு வெற்றி, நான் வந்து வெளியில் போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே வெற்றி அமைதியாகவே இருக்கார். என்ன வெற்றி அமைதியாக இருக்க அப்படின்னு நான் நீ நீ வீட்டை விட்டு நீ வெளியே போக சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் வெற்றி வந்து முழிச்சுக்கிட்டு அமைதியாகவே இருக்கார். அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு.